உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட 9 மாசங்களை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த வேளையில இஸ்ரேலுடைய வார் கேபினெட் என்பது இன்னைக்கு கலைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தியை இன்னைக்கு நெத்தன்யாகு வெளிப்படுத்தியிருக்காரு. இன்னொரு பக்கம் அமெரிக்கா இஸ்ரேல் மேல போட்ட ஆயுத தடையை நாங்கள் நீக்கிறோம்னு சொல்லியிருக்கு. இன்னொரு பக்கம் ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் பிரிட்டனுடைய கப்பலை தாக்குதல் நடத்துனது இல்லாமல் உக்ரைன் கப்பல் மேலேயும் தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் வருது. ஸோ இந்த செய்திகளை குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போருடைய போக்கை பார்ப்பதற்கு முன்னாடி நேற்றைய தினம் எகிப்துடைய முக்கியமான ஒரு தலைவரை நினைவு கூற நம்ம கடமைப்பட்டிருக்கின்றோம். யார் அந்த தலைவர்? ஏன் அவரை நினைவு கூற வேண்டும் என்றால், இன்னைக்கு எகிப்துடைய நிலைமை என்ன? எகிப்து நினைச்சிருந்துச்சுன்னா அக்டோபர் 7க்கு அப்புறம் இந்த பலஸ்தீனுடைய விடுதலை குறித்து எவ்வளவோ பங்களிப்பு செலுத்தி இருக்க முடியும். குறிப்பாக இராணுவ தளவாடங்கள் அல்லது இராணுவ துருப்புக்களை அனுப்பி இருக்க முடியும். ஆனால் அவர்கள் போட்டிருக்கக்கூடிய அந்த டேவிட் அக்கார்டு என்று சொல்லக்கூடிய அந்த ஒப்பந்தத்தின் வழியாக ரஃபாக்குள்ள நுழைஞ்சாதான் எங்களுடைய தாக்குதல் இருக்கும். ரஃபா விட்டு கொஞ்சம் தள்ளி நீங்கள் மத்திய காசா கான்யூனிஸ்ட் பகுதியில் கூட பலஸ்தீன் மக்களை கொலை செய்தீர்கள் என்றால் நாங்கள் கண்டுக்க மாட்டோம் அப்படிங்கிற அளவு தான் அந்த எகிப்துடைய தலைவர் ஃபத்தாஹ் சீசி இருந்தார். ஸோ ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அப்படி கிடையாது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், 1948க்கு அப்புறம் இந்த பலஸ்தீனில் இருந்த மக்கள், காசாவில் இருந்த மக்கள், இந்த வெஸ்ட் பேங்க்ல இருந்த மக்கள் கூட இன்னைக்கு எகிப்து ஜோர்டான வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அங்கிருந்து வெளியேறிய மக்கள். ஸோ அவர்கள் என்ன பண்ணுறாங்க, எனது சொந்தங்கள், ஏன்னா இங்கே வந்து பையன் இருக்கானா அங்கே அப்பா இருப்பார். அப்படி தான் இன்னைக்கு ஜோர்டான், எகிப்து, பலஸ்தீனுடைய அந்த வாழ்வியல், அந்த பூகோள ரீதியான வரலாற்று பின்புலத்தை பார்க்க முடியுது. அந்த மக்கள் எகிப்துலேயும் இருக்காங்க, ஜோர்டான்லேயும் இருக்காங்க. ஸோ இந்த இரண்டு தரப்பு மக்களும் தொடர்ந்து பலஸ்தீனுக்கு ஆதரவாக நிற்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம், குறிப்பாக ஜோர்டானுடைய இரண்டாம் அப்துல்லா இந்த காசாவுடைய விடுதலை விஷயத்துல இஸ்ரேலுக்கு முழுக்க ஆதரவாக இருக்கார். மறுபக்கம் எகிப்துடைய தலைவர் ஃபத்தஹ் சீசியும் ஆதரவாக இருக்கார். ஸோ இந்த சூழல்ல தான் இன்னைக்கு பெரிய அளவில் அண்டை நாடுகளாக ஒரு பிரச்சனைனா நம்ம அண்டை வீட்டார் தான் அதிகமாக உதவி செய்வாங்க நம்ம எதிர்பார்ப்போம். எங்கேயோ இருக்கிறவனுக்கு விஷயம் தெரியாது. அதே போல தான் அண்டை நாடாக இருக்கக்கூடிய, அதுவும் இஸ்லாமிய நாடாக இருக்கக்கூடிய ஜோர்டானும் எகிப்தும் இந்த போர்ல தன்னை ஒரு நயவஞ்சகனாகவே நிலைநிறுத்தியிருக்கு அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. ஆனால் சில வருடங்களுக்கு முன்னாடி உலகெங்கிலும் இஸ்லாமிய மறுமலர்ச்சி என்பது நடைபெற்றுச்சு. அந்த மறுமலர்ச்சியில எகிப்திலையும் அந்த மறுமலர்ச்சி நடைபெற்றுச்சு. அந்த மறுமலர்ச்சியில விதையாய் முளைத்தவர் தான் முகமது முர்சி என்று சொல்லக்கூடிய அந்த மனிதர். முகமது முர்சி இவர் எஹ்வான் முஸ்லிம் போன்ற அமைப்புகளை வலுவாக கட்டி எழுப்பியவர். எஹ்வான் முஸ்லிமுடைய பெரும் தாக்கத்தை கொண்டவர். சொல்லப்போனால் பலஸ்தீன் விடுதலையில அன்ற முகமது முர்சி வந்த காலகட்டத்தில் பெரிய ஆட்சிலாம் இல்லை, ஓராண்டோ இரண்டு ஆண்டோ தான் அந்த ஆட்சியை வந்து இவர்கள் வந்து அமெரிக்காவுடைய உதவியோடு கவிழ்த்துட்டாங்க தான் சொல்ல முடியும். அந்த ஆட்சி குறிப்பாக முகமது முர்சியுடைய நீதமான ஆட்சியை வந்து முறியடிக்கணும்னே அங்கே இருக்கக்கூடிய தீய சக்திகள்லாம் செயல்பட்டாங்க. ஸோ அத்தகைய சூழலில் தான் முகமது முர்சி அவர்கள் காலமானார்கள். அவர் பார்த்தீங்கன்னா 2019 ஜூன் 17 வந்து மறைவு எழுதினார்கள். ஸோ அவர் இன்னைக்கு இருந்திருந்தானா, இறைவன் அழைத்து கொண்டான், ஒருவேளை முகமது முர்சி இருந்திருந்தா இந்த பலஸ்தீனுடைய விடுதலை விஷயத்துல எகிப்து கிட்டத்தட்ட மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு ஈரான் எந்த அளவு வந்து ஒரு உதவி செய்தோ அதை விட அதிகமான ஒரு உதவியை எகிப்திலிருந்து எதிர்பார்த்திருக்கலாம். எகிப்துடைய நாடு இன்னைக்கு கடனுக்கு போயிருக்குன்னா யார் காரணம்? ஃபத்தஹ் சிசி தான். ஃபத்தஹ் சிசியுடைய நிலைப்பாடு தான் இன்னைக்கு எகிப்து கடனுக்கு போயிருக்கக்கூடிய காரணம். இன்னைக்கு எகிப்துடைய வருமானம் சூயஸ் கால்வாய் வழியாக வரக்கூடிய இந்த கப்பல் கூடிய அந்த சுங்க வரியில் அதிகமாக இருந்துச்சு. அதுவும் ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் வந்து இந்த இஸ்ரேலுடைய அமெரிக்க பிரிட்டன் கப்பலை தாக்குதல் நடத்தினதுனால இன்னைக்கு சூயஸ் கால்வாய் வழியாக, அதாவது பாபல் மந்தப் சூயஸ் கால்வாய் வழியாக வந்து தான் இந்த மத்திய தரைக்கடலை அடைய முடியும். அடைஞ்சுதான் அங்கே இருக்கக்கூடிய மேற்குலக நாடுகளுக்கெல்லாம் இந்த பொருட்கள் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு இந்த சூயஸ் கால்வாய் வந்து தலைப்பட்டனால எகிப்துக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு அடைஞ்சிருச்சு. ஸோ இதனால இன்னைக்கு திக்குமுக்காடிட்டு இருக்கக்கூடிய இந்த ஃபத்தஹ் சிசி என்ன பண்ணியிருக்கிறார், முழுக்க முழுக்க இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டார். ஸோ அதனால தான் இன்னைக்கு போர் இந்த சூழலில் போயிருக்கு. ஸோ இந்த வேளையில தான் 2-3 தினங்களுக்கு முன்னாடி வந்து மக்காவுக்கு ஹஜ் செய்வதற்காக ஃபத்தஹ் சிசி அவர்கள் சென்றிருக்கிறாங்க. அங்கே ஒரு வரவேற்பு கொடுக்கப்பட்டது. இன்னைக்கு வந்து ஹஜ் செஞ்சுட்டு இருக்கிறார். தவறே கிடையாது. இந்த ஹஜ்ஜின் மூலமாக அல்ல அவருக்கு நேர்வழி கொடுக்கணும். ஏன்னா இங்கே களத்தில் இருக்கக்கூடியவர்கள்லாம் மூன்றாவது புனித ஸ்தலத்தை மக்கா முஸ்லிம்களுடைய முதல் கிப்லாவை மீட்க வேண்டும் என்று போராடிட்டு இருக்கிறாங்க. அதே வேளையில இன்னொரு நபர் அந்த மீட்பெறக்கூடிய செயல்பாடுகள் திட்டங்கள்லாம் இல்லாம நேரா இன்னைக்கு மக்காவுக்கு ஹஜ்ஜு செய்ய போயிட்டார். தவறில்லை, ஹஜ்ஜு செய்யட்டும். ஆனால் இந்த ஹஜ்ஜிலாவது அல்லாஹ் அவருக்கு நீர்வழியை கொடுக்கணும். ஹஜ்ஜு முடிஞ்சு வந்த பின்னாடி இங்க மிகப்பெரிய மாற்றம் ஏற்படணும். ஹஜ்ஜு பண்ணிட்டு வந்தா அதுக்குரிய அர்த்தம் என்ன? அன்று பிறந்த பாலகனை போல. ஸோ இவ்வளவு நாள் நான் வந்து மிகப்பெரிய பாவம் செஞ்சிட்டோம், அதற்கு நம்ம வந்து இறைவன்ட்ட பாவம் மன்னிப்பு கேட்டு அழுதுட்டோம். இனி இந்த ஹஜ்ஜை முடிச்சு இந்த ஃபத்தஹ் சிசி எகிப்து திரும்பக்கூடிய சமயத்துல அவருடைய செயல்பாடு நிச்சயமாக ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் ஃபத்தஹ் சிசி ஹஜ் செய்வதற்கான அர்த்தமே இல்லாம போச்சு அப்படின்னு தான் நம்மளால் இதன் மூலம் பார்க்க முடியுது. ஸோ இப்படிப்பட்ட நிலைப்பாக தான் எகிப்து தலைவர் ஃபத்தஹ் சிசி குறித்து அமைந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் இஸ்ரேலிருந்து 2 தினங்களாக கிடைக்கக்கூடிய செய்தி, இஸ்ரேலுடைய வார் கேபினெட்ல கிட்டத்தட்ட 6 முக்கியமான அமைச்சர்கள் இருந்தாங்க. அதுல உங்களுக்கு தெரியும், பென்னி கெட்ஸு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பதவி விலகி போயிட்டார். மீதம் இருக்கக்கூடிய 5 நபர்கள். ஸோ இவர்களை வச்சு இந்த வார் கேபினெட்டை ரன் பண்ணக்கூடிய சமயத்தில் இன்னைக்கு நெத்தன்யாகு சொல்லியிருக்கிறாரு, நான் வார் கேபினெட்டை கலைக்க போறேன். ஸோ வார் கேபினெட்டை கலைச்சிட்டு சிறிய அளவிலான வார் கேபினெட்டை நான் உருவாக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதற்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய யாயிர் லாபித் சொல்றாரு, நீ இப்போ அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, உன்னுடைய கட்சியை ஆட்சியை கலைக்க வேண்டும், ஆட்சியை நீ வந்து கீழே இறக்க வேண்டும். ஏன்னா மக்கள் இன்னைக்கு வந்து போராடிட்டு இருக்கிறாங்க. ஜெருசலம் நகரம் இருக்குல்ல, அந்த நகரத்துல இந்த நெத்தன்யாவுக்கு எதிராக இவர் ஆட்சியை கலைக்க வேண்டும் என்று அங்கே இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மக்கள் போராட்டம் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அதுல சில நபர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்குது, காயமடைஞ்சிருக்கிறாங்க, ரத்த வெள்ளத்துல மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்காங்க. யாரு? இதற்கு இஸ்ரேலுடைய குடிமக்கள் மேலேயே இன்னைக்கு IDF தீவிரவாத அமைப்பு தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிருச்சு. அப்ப இவர்கள் வெறிகொண்ட மிருகங்களாக இன்னைக்கு நடமாட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு செய்தி, இதே ஜெருசலத்துல வந்திருக்கக்கூடிய செய்தி, இந்த LGBTQ என்று சொல்லக்கூடிய ஓரின சேர்க்கையாளர்களுடைய செயல்பாடு உலகெங்கிலும் இருக்கு. அவர்கள் ஒரு கம்யூனிட்டியாகவே இருக்கிறாங்க. இதை பத்தி பல பல விஷயங்கள் நம்ம பேசியிருக்கிறோம். ஸோ இவர்களை முஸ்லீம்களுக்கு எதிராகவே இன்னைக்கு இது போன்ற ஜியோனிச தீவிரவாதிகள் திருப்பிட்டு இருக்கிறாங்க. அந்த வேளையில ஜெருசலத்துல குறிப்பாக அல் அக்ஸா மசூதியுடைய வளாகத்துல இன்னைக்கு அவர்களை அழைச்சு முஸ்லீம்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரங்களை உங்களை அவங்க அழிக்க பார்க்கறாங்க, உங்களை கொல்ல பார்க்கறாங்க, உங்க இனமே இருக்கக்கூடாதுன்னு விரும்புறாங்கன்னு சொல்லிட்டு அவர்களை இந்த காசா பலஸ்தீன் போரை வந்து ஏதோ LGBTக்கு எதிராக இன அழிப்பு செய்யக்கூடிய ஒரு விஷயத்த ஹமாஸும் முஸ்லீம்களும் செய்யறாங்கிற ஒரு கற்பித்தலை ஏற்படுத்தி இன்னைக்கு அவர்களை அழைச்சு அவர்கள் பக்கம் வச்சுட்டு இருக்கிறாங்க. இதே போல ட்ரைபல் பீப்புள்ஸ் இருப்பாங்கல்ல, மலைவாழ் மக்கள், அவர்கள்ட்ட சில மக்கள்கிட்ட கூட இந்த முஸ்லீம்களை பத்தி மற்றும் இந்த பலஸ்தீன் மக்களை பத்தி தவறான ஒரு கற்பித்தலை ஏற்படுத்தி அவர்களையும் போராட்டத்துக்குள்ள இழுத்து போடுறாங்க. ஸோ இன்னைக்கு அல் அக்ஸா மசூதியில பார்த்தீங்கன்னா இந்த வானவில் நிறம் இருக்குல்ல கொடி, இந்த ஓரின சேர்க்கையாளருடைய கொடி, அந்த கொடியை வந்து இன்னைக்கு தொங்க விட்டு அங்க அந்த அனாச்சாரமா இருக்கக்கூடிய அந்த நபர்களை அழைச்சி இன்னைக்கு பேசக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கியிருக்காங்க. அப்ப நிச்சயமாக ஜெருசலம் என்ற அந்த புனிதமான நகரத்துல மிகப்பெரிய ஒரு மாசு ஏற்படுத்தக்கூடிய ஒரு வேலையும் ஒரு செயல்பாட்டையும் இன்னைக்கு இஸ்ரேல் ஏற்படுத்திட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா ஒரு வெறுப்பு சிந்தனை விதைச்சிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் நம்மளால இங்க பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு 2 நாளா பக்ரீத் பண்டிகையை வெகு விமர்சையாக மகிழ்ச்சியோடு நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். ஆனா பலஸ்தீன்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே இந்த பக்ரீத் பண்டிகையை ரொம்ப துன்பத்தின் நடுவுல தான் கொண்டாடிட்டு இருக்காங்க நம்மளால பார்க்க முடியுது. சின்ன சின்ன இடங்கள்ல இடிபாடுகள் மத்தியில தொழுகையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அங்க இருக்கக்கூடிய குறிப்பாக ஐரோப்பிய மருத்துவமனை என்று சொல்லக்கூடிய மருத்துவமனையில அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் தொழுதுருக்காங்க. அதுல பல நபர்களுக்கு கை கால் கிடையாது, கைகால் முழுக்கவே காயமுற்றிருக்குது, உடல்ல பல வியாதிகள் நோய்கள் பரவி இருக்குது. ஸோ இந்த சூழல்ல இன்னைக்கு காசாவுடைய பல்வேறு பகுதிகளில் இந்த ஈதுல் அல்ஹா என்று சொல்லக்கூடிய இந்த பக்ரீத் திருநாள், தியாக திருநாள் என்பது கொண்டாடப்பட்டிருக்கு. ஸோ இந்த இக்கட்டான சூழல்ல கூட மக்கால இருக்கக்கூடிய 20 லட்சம் ஹாஜிகளுக்கு ஒரு அன்பளிப்பு செய்யறோம்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய சிறுமிகள்லாம் இஸ்லாமிய பாடல்கள் பாடி அங்கே அனுப்பிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த அளவு ஹஜ்ஜோடு ரொம்ப நெருக்கமா இருக்கிறாங்க. ஏன்னா கடந்த வருடம் இதே பக்ரீத் பெருநாள்ல இதே காசா பகுதியில குடும்பங்களாக இந்த தியாக திருநாளை கொண்டாடினாங்க. இன்னைக்கு குடும்பமே இல்லாம இருக்கிறாங்க. குழந்தை தனது தாய் தகப்பனை இழந்திருக்குது, அண்ணன் தம்பி இழந்திருக்கான், தம்பி அண்ணன் இழந்திருக்கான்னு சொல்லிட்டு என்னைக்குமே இது 75 ஆண்டுகள்ல காசாவுல குடும்ப வாழ்வியல் என்பதே இருக்காது. ஏன்னா அந்த குடும்ப வாழ்வியலே அழிச்சிடுறாங்க இவங்க. எப்படின்னா ஒரே குடும்பத்தை சேர்ந்த 10 நபர்கள் இறந்துடுறாங்க, ஒரே ஒரு நபர் இருக்கான். ஒரே குடும்பத்தை சேர்ந்த 15 நபர் இறந்துடுறான், ஒரு 2 நபர் இருக்கான். அப்ப இந்த மீதம் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு குடும்பமாக உருவாகுறாங்க. இப்படிதான் குடும்ப அமைப்பு என்பது உருவாயிருக்கு. நீங்க இருக்கக்கூடிய யாரை எடுத்தாலும் அவங்களுடைய வகையறாவை நீங்க விசாரிச்சீங்கன்னா அது வந்து ஒரு மிக்சடு குடும்பமாக தான் இருக்கும். ஒரு தம்பி இல்லையா உன் தங்கச்சிப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குடும்பமாக ஐக்கியமாகி வாழக்கூடிய ஒரு சூழல்ல தான் காசா மக்கள் இருக்கிறாங்க. ஸோ கடந்த வருட பக்ரீத்தில் யார் யார் கூட இருந்தாங்களோ அவர்கள் இந்த வருடம் இல்லை. காரணம், இந்த இஸ்ரேலுடைய தீவிரவாத தாக்குதலில் 37,000 நபர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஸோ இந்த சூழல்ல தான் இந்த பக்ரீத்தை வந்து இவங்க கொண்டாடி இருக்கிறாங்க. நிச்சயமாக இந்த போர் என்பது முடிவுக்கு வரணும். இந்த இக்கட்டான சூழலிலையும் இவர்கள் எல்லா நிலையிலையும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறாங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக இவருடைய ஈமான் உறுதியாக இருக்குன்னு பார்க்க முடியுது. ஸோ இதே பலஸ்தீன் மக்களுக்காக ஹஜ்ஜில் பல நபர்கள் பிரார்த்தனை எடுக்கிறாங்க. குறிப்பாக ஈரானை சார்ந்த மக்கள், ஈரான் நாட்டை சார்ந்த மக்கள் எல்லாமே அங்கு ஒரு முகாமிட்டு இருக்கிறாங்க. ஹாஜிகளுக்குன்னு ஒரு டென்ட் இருக்கும்ல, அந்த முகாம்களில் ஈரானை சார்ந்த மக்கள் எல்லாமே ஒன்று கூடி ஒரு முடிவெடுக்கிறாங்க. நாங்கள் நிச்சயமாக அமெரிக்காவை மௌத்தாக்குவோம், அதே மாதிரி இஸ்ரேலை மௌத்தாக்குவோம் என்று சொல்லக்கூடிய உறுதிமொழி எடுத்து கண்டனங்களை தெரிவிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இதுல அரஃபாவுடைய மைதானத்துல பலஸ்தீனுடைய கொடி, குறிப்பாக அபு உபைதாவுடைய படத்தை ஒருத்தர் பிடிச்சிட்டு விடுதலை பலஸ்தீன் அமையும், நான் பிரார்த்தனை செய்வேன், அதற்காக நான் இங்கே வந்தேன், எனது நிய்யத்து விடுதலை பலஸ்தீன் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை ஈரானுடைய மக்கள் எல்லாம் முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஸோ இன்னைக்கு ஹஜ்ஜில் பல நபர்கள் வந்து பலஸ்தீனுக்கான துவாவை எடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்மளால இங்கே பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் ஹஜ்ஜிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு அதிர்ச்சியான செய்தி, இன்னைக்கு மக்காவில் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது. ஸோ வெயிலுடைய அலை அதிகமாக இருக்கிறனால, உஷ்ணம் அதிகமாக இருக்கிறனால இதுவரையும் கிட்டத்தட்ட 19 நபர்கள் இறந்திருக்கிறாங்க. வயது மூப்பின் காரணமாக உடல்ல வியாதிகள் இருந்திருக்கலாம், ஆனால் அந்த உஷ்ணத்தை அவங்களால தாங்கிக்க முடியல. ஸோ அதனால பாதிக்கப்பட்டு 19 நபர்கள் ஷஹீதாயிருக்கிறாங்க. அல்லாஹ் இவர்களுக்கு உயர்ந்த சுவனத்தை கொடுக்க வேண்டும். ஹஜ்ஜு கிரிகைகள் செய்யக்கூடிய சமயத்துல வஃபாத்தானனால அல்லாஹ் நிச்சயமாக ஒரு உயர்ந்த சுவனத்தை கொடுப்பான் என்று நம்ம பிரார்த்தனை செய்வோம். இந்த 19 நபர்களை பார்த்தீங்கன்னா 14 பேர் ஜோர்டானு, 5 பேர் ஈரானை சார்ந்தவர்கள். மேலும் 2760 நபர்கள் இந்த வெயிலுடைய தாக்கத்தினால உடல்ல சில சில பாதிப்புகளுக்கு உள்ளாகி அங்க இருக்கக்கூடிய மருத்துவமனையில சேர்த்திருக்காங்கன்னு சொல்லிட்டு சவுதி அரேபியாவுடைய அரசாங்கம் இன்னைக்கு அதிகாரப்பூர்வமான செய்திகளை வெளியிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் சவுதி அரேபியாவுடைய தலைவர் எம்பிஎஸ்னா முகமது பின் சல்மான். முகமது பின் சல்மான் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு வார்த்தையை கூட அடிஷனல் பண்ணி பலஸ்தீனுக்காக சொல்லியிருக்காரு. பலஸ்தீன் விடுதலை பெற வேண்டும், கிழக்கு ஜெருசலத்தை தலைமையாக கொண்டு தனி பலஸ்தீன் என்ற நாடு உருவாக வேண்டும், கூடுதலாக நெத்தன்யாகு மீது போர்க்குற்றம் என்பது நிரூபிக்கப்பட்டு அவருக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும். கொஞ்சம் தைரியமான கருத்து தான் இன்னைக்கு எம்பிஎஸ் வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. ஸோ முகமது பின் சல்மானுடைய இந்த கருத்து என்பது இன்னைக்கு பெரிய அளவில் பார்க்கப்படுது. பெரும் இவர் இதோட நிறுத்தல பிரிக்ஸுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டையும் இவர் வந்து ஆதரிக்கிறாரு. அதே போல பிரிக்ஸ்ன்னு சொன்ன வந்து பிரிக்ஸ் வந்து உக்ரைன் சார்ந்த ஒரு அமைதிக்கான நிலைப்பாட்டை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாநாட்டுல பிரிக்ஸ் நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செயல்பாட்டையும் எனக்கு வெளிப்படுத்தியிருக்கு. அப்ப நிச்சயமாக முகமது பின் சல்மான் கொஞ்சம் கொஞ்சமா வந்து தன்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு இருக்கிறான்னு பார்க்க முடியுது. ஏன்னா சில பொருளாதார தேவையும் இருக்கு, அதை நம்மளால மறுக்க முடியாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரஷ்யா வந்து நியூக்ளியர் வெப்பன் அதிகமா வச்சிருக்குன்னு உங்களுக்கு தெரியும். உலகத்துல பல நாடுகள் வச்சிருக்கு. முதல் நாடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஎஸ் தான், அமெரிக்கா முதல் இடத்துல இருக்கு, ரஷ்யா இரண்டாவது இடம், மூன்றாவது Britain, France, China, India, Pakistan, North Korea, இறுதியாக இஸ்ரேல். ஸோ இந்த லிஸ்ட்ல பார்த்தீங்கன்னா ஈரான் எங்கேயும் வரல நான் சொன்ன லிஸ்ட்ல. அதே மாதிரி ஈரானுக்கு அப்புறம் வந்து சவுதி அரேபியாவும் வரல. ஸோ ஈரான் கையில் ஆல்ரெடி நியூக்ளியர் நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், அணு ஆயுதத்தை கண்டுபிடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு ஈரான் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. ஆனால் சவுதி இதற்கான தேவையில் இருக்குது. ஸோ இந்த இடத்துல தான் இந்த அணு ஆயுதத்தை உருவாக்கக்கூடிய பங்களிப்பை பெரிய அளவில் அமெரிக்கா செய்யும் சொல்லிட்டு தான் இந்த நார்மலைசேஷன் ஒப்பந்தம் இருக்குல்ல, அந்த இயல்பு நிலை ஒப்பந்தம், அதுக்குள்ள வந்து சவுதி அரேபியா வருது. ஸோ அந்த தருணத்தில் தான் ஈரான் உள்ள வந்து நீ அவ்வளோலாம் கூட்டு வைக்க வேணாம், நான் உனக்கு அதற்கான தொழில்நுட்பத்தை சொல்லித்தரேன், நீ எந்த இடத்துலையும் மிஸ்கைட் ஆயிராத, தவறாக போயிடாதுன்னு சொல்லிட்டு ஈரானுடைய பங்களிப்பில் வந்து இன்னைக்கு சவுதியோட ஒரு நல்லிணக்க இது போன்ற விஷயங்களை ஒரு நல்லிணக்க அடிப்படையில் செய்யக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் ஈரான் வந்துருச்சு, ஈரான் அந்த லிஸ்ட்ல வரும். ஈரானுக்கு அடுத்து சவுதி அரேபியா வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இந்தியா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இந்தியாட்ட தான் நியூக்ளியர் சார்ந்த அந்த அணு ஆயுதங்கள் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிற புள்ளி விவரங்கள் வருது. ஸோ இவ்வளவு நாடுகள் அணு ஆயுதத்தை வச்சிருக்கு. குறிப்பாக இன்னைக்கு உக்ரைன் மற்றும் ரஷ்யாவுடைய போர்ல யார் அணு ஆயுதத்தை பயன்படுத்தினாலும் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். சில போர் வல்லுநர்கள் சொல்றாங்க, ஒருவேளை இவங்க அணு ஆயுதத்தை பயன்படுத்திட்டாங்கன்னா கற்பனை செய்து பார்க்க முடியல, இந்த ரஷ்யாவும் இந்த அமெரிக்காவும் பத்தி எரியும், அதெல்லாம் தாண்டி பெரிய பாதிப்பு என்பது ஐரோப்பிய நாடுகளில் தான் அதிகமாக இது ஏற்படும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கையை கூட வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த அளவு அணு ஆயுதம் என்பது மிகவும் வீரியமாக காணப்பட்டு ரஷ்யாவுடைய ஆர்கலக்ஸ் என்று சொல்லக்கூடிய கப்பல், நீர்மூழ்கி கப்பல் வந்து இன்னைக்கு பல்வேறு பகுதிகளில் உளவு வேலையில் ஈடுபட்டு கொண்டிருக்கு அப்படிங்கிற செய்தி வருது. கூடுதலாக 1000 கிலோமீட்டர் தாண்டி இருக்கக்கூடிய இலக்கையும் சர்வசாதாரணமாக தாக்கும் அப்படிங்கிற செய்தி வருது. அப்ப கிட்டத்தட்ட ரஷ்யா எல்லா வகையான விஷயத்திலையும் போருக்கு தயாராக தான் இருக்கு. ஸோ உக்ரைனுக்கு இன்னைக்கு நேட்டோ எந்த அளவு வந்து முட்டு கொடுத்து பல்வேறு உதவிகளை செய்தோ அந்த உதவிகளுக்கு பதிலடி கொடுப்பதற்கு 100க்கு 100 சமநிலையில இருக்கு ரஷ்யா அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. ஸோ ரஷ்ய தலைவர் புட்டின் எல்லா வகையான உத்தரவையும் கொடுத்திருக்காரு. எந்த சூழ்நிலையிலும் இந்த நியூக்ளியர் என்பது பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நோக்கி போகும் அப்படின்னு நம்மளால இங்கே பார்க்க முடியுது. மேலும் கூடுதலாக இன்னைக்கு மேற்குலகம் பல ஆயுதங்களையும் பல இராணுவ உதவிகளையும் தொடர்ந்து இந்த உக்ரைனுக்கு அனுப்பிட்டே இருக்கு. ஸோ இதுல ஒவ்வொரு முறையும் இந்த இராணுவ தளவாடங்கள் அந்த பூமியில் இறங்கக்கூடிய சமயத்துல அடுத்த நொடியே அது புஸ்வாணம் ஆகுது. காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு ஈரான் தயாரித்து கொடுத்த கமிகாசி ட்ரோன்கள் எல்லாமே அவ்வளவு ஷார்ப்பா வேலை பார்க்குது. ஸோ ஈரான் மேலேயும் இன்னைக்கு அமெரிக்கா மேற்குலகம் காண்டா இருக்கு. ஏன்னா ஈரான் வந்து இந்த போர்ல பாதிக்கு பாதி செயல்படுதுன்னு சொல்லிடலாம். ஏன்னா ஈரானுடைய இந்த கமிகாசி ட்ரோன் இருக்குல்ல, இதுதான் அதிக கணக்கான ஆயிரக்கணக்கான ட்ரோன்கள் எல்லாமே ரஷ்யாவிடம் கொடுக்கக்கூடிய சமயத்துல ரஷ்யா அதை பயன்படுத்தி இந்த போர் என்பது சரியான வியூகத்துல கொண்டு போயிட்டு இருக்குது. ஸோ இந்த போர்ல ஒரு பார்ட்னரா வந்து ஒரு இராணுவ உதவி செய்யக்கூடிய இடத்துல வந்து ஈரான் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அழுத்தம் திருத்தமா பார்க்க முடியுது. மேலும் பக்ரீத் அன்னைக்கு முதல் நாள், நோன்பு அன்னைக்கு முதல் நாள் காலையில பல்வேறு இடங்களில் தொழுகை நடத்திட்டு இருந்துச்சு. அந்த இடத்துல நடந்த ஒரு சோகம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய மத்திய காசா பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு முகாம், இந்த முகாம் மேல தாக்குதல் நடத்துறதுல ஒரு குழந்தை இறந்திருக்கு. இதுல சோகம் என்னன்னா, அந்த குழந்தை கிட்டத்தட்ட 2-3 வயது, புத்தாடை அணிந்த நிலையிலேயே, அதாவது இந்த பக்ரீத்துக்குரிய புத்தாடை ஆடை அணிந்த நிலையிலேயே அந்த குழந்தை ஷஹீதா இருக்குது. உடல் முழுக்க நசுங்கி அந்த குழந்தை உயிர் இழந்திருக்கு. ஸோ அந்த காட்சியை பார்க்கும்போது மனம் என்பது மிகப்பெரிய வலி ஏற்படுத்திக்கிறது. ஸோ இந்த அளவு ஒரு நோன்பு நாள் என்று கூடி பாராமல் இன்னைக்கு காசாவின் மீது தொடர்ந்து இஸ்ரேல் என்பது தாக்குதல் நடத்தி கொண்டே இருக்கிறது. இன்னொரு பக்கம் இன்னைக்கு ஹிஸ்புல்லாவுக்கான உதவிகள் என்பது நாளுக்கு நாள் அதிகப்பட்டு கொண்டே செல்கிறது. ஏன்னா கடந்த 2 வாரமாக இன்னைக்கு வந்து இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் யார் கூட அதிகமாக போர் செய்யுதுன்னா ஹிஸ்புல்லா கூட தான். ஹிஸ்புல்லா கூட நேருக்கு நேர் போர் செய்து அந்த போரில் லிட்டானி என்று சொல்லக்கூடிய அந்த ரிவருக்கு அந்த பக்கம் ஹிஸ்புல்லாவை அனுப்பணும்னு பார்க்குது. ஏன்னா அந்த லிட்டானி ரிவரோட ஹிஸ்புல்லாவோட எல்லை முடியுதுன்னு சொல்லிட்டு அதை நிர்ணயிச்சு வச்சிருக்கு. ஆனால் அப்படி கிடையாது. மெட்டுலாவை தாண்டி இஸ்ரேலுக்குள்ள பல இடங்கள் வந்து கிட்டத்தட்ட லெபனான்குள்ளே தான் வருது. ஆனால் இவர்கள் லிட்டானி ரிவரை தாண்டி போகணும்னு பார்க்குறாங்க. ஆனால் லிட்டானி ரிவருக்கு முன்னாடியே வந்து ஹிஸ்புல்லாவுடைய படை இன்னைக்கு நின்று ஐடிஎஃப் தீவிரவாதிகள் கூட சண்டை போட்டுருக்கு. இன்றைய தேதியில கிட்டத்தட்ட 10லேருந்து 20 துருப்புக்களை வந்து ஹிஸ்புல்லா கொண்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இந்த சுச்சுவேஷனில் தான் ஹிஸ்புல்லா கூட யார் யார் இணைய போகிறாங்க அப்படிங்கிற செய்தி நமக்கு கிடைச்சிருக்கு. எப்பயும் போல ஈரான், ஈராக், பல்வேறு சிரியா போன்ற நாடுகளுடைய உதவிகள் என்பது கிடைக்கும். குறிப்பாக இந்த போர் ரொம்ப உக்கிரமாக போய் இது மத்திய கிழக்கு போரா மாறுது அப்படின்னா நிச்சயமாக ரஷ்யா, சீனாவுடைய பங்களிப்பு அதிகமாக இருக்கும் நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.